எதையாவது சினிமாவில் சாதிக்க வேண்டும் என்ற கனவுகளோடு நாள்தோறும் இளைஞர்கள் சென்னைக்கு வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இதில் சிலர் வெற்றி பெற்றாலும் பலர் வெற்றி பெற போராடி வருகின்றனர். அந்த வகையில் சென்னையை சேர்ந்தவர்தான் நாஞ்சில் விஜயன். விஜய் தொலைக்காட்சியில் கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியில் அறிமுகமாகியவர். பின்னர் அதே தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிய சிரிச்சா போச்சு என்ற நிகழ்ச்சியின் மூலம் அறிமுகமாகி மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றார். பெண் வேஷம், போலீஸ் வேஷம் என இவர் அணியாத வேஷங்களே இல்லை. மக்களை மகிழ்விக்க இன்று வரை தனது கடின முயற்சியால் போராடி வருகிறார். விஜய் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு யார் என்ன சொன்னாலும் அதை பாசிட்டிவாக எடுத்துக்கொண்டு மக்களை மகிழ்விப்பார் இவர். தற்போது அது இது எது நிகழ்ச்சியில் கலக்கத் தொடங்கி இருக்கிறார் நாஞ்சில் விஜயன். இவர் தனது மனைவியுடன் எடுத்த அழகிய புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது.